ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா mullangi வச்சு சாம்பார் செய்ய தான் ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக mullangi வச்சு thuvaiyal செய்யலாம். இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த thuvaiyal செய்கிறதுக்கு இந்த சைஸில் பார்த்திங்கன்னா mullangi எடுத்து வச்சுருக்கேன். இது கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். நான் இதை வந்து நல்லா தோலெல்லாம் நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரிப்பு லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். செய்யும் போதே மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வத்தல் ஒரு அஞ்சு மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். முழு மல்லி சேர்த்துக்கோங்க. இதை வந்து சிம்மில் வச்சே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து கலர் சேஞ்ச் ஆகி கரைஞ்சி போயிடும். சிம்மில் வச்சுட்டே இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா செவந்து மொறு மொறுன்னு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே கடாயிலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானது பிறகு நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு பூண்டை வந்து லேசாக ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் பல்லாரி வெங்காயம் தான் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ பதினஞ்சுலேருந்து இருபது வெங்காயம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயத்தை லேசாக வதக்குனது பிறகு முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி நைஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோடய சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதாவது அந்த முள்ளங்கியோட ராஸ்மல் எல்லாமே போகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. mullangi பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா மெல்லுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த ரா ஸ்மெல்லும் போகணும். அப்போ தான் நல்லா இந்த thuvaiyal வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயமும் முள்ளங்கியும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துருக்கேன். மல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அதில் உள்ள சூட்லேயே லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த thuvaiyal பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. mullangi வந்து சில பேருக்கு பிடிக்கவே செய்யாது. அதாவது பார்த்திங்கன்னா முள்ளங்கியோட டேஸ்ட் அந்த ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சட்னி, அதாவது இந்த thuvaiyal பார்த்திங்கன்னா அந்த mullangi சேர்த்துருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் வத்தல் ஆட் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்த முள்ளங்கியும் வெங்காயத்தையும் இதோடய ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா thuvaiyal அப்படிங்கிற போது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டேஜுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாகவும் அரைச்சிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த துவையலை வந்து இட்லி தோசைக்கு வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சு இந்த துவையலை மேலே போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியானது. mullangi பிடிக்காதவங்க கூட இந்த துவையலை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா mullangi நம்ம போட்டிருக்கதே தெரியாது, இது என்ன சட்னி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படி தான் கேட்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மரிச்சு கிச்சனுக்கு நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.